எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை வந்து நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பாக இருவர் மூலமாக நடக்க போகின்ற விஷயங்கள் என்னென்ன, யார் மூலம் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மக நட்சத்திரம் முதல் நட்சத்திரமா வரும். சிம்மத்துடைய அதிபதி சூரியன், மகத்துடைய அதிபதி கேது. கேது தற்போது உங்க ராசிக்குள்ள இருக்காருங்க. அதே மாதிரி இந்த மாசத்துடைய முதல் பகுதி முழுக்க சூரியன் ராசிக்குள்ள அமர்ந்து புதனோட சேர்க்கை பெற்றிருப்பார். அந்த சூரியன் புதன் கேதுனுடைய ஆதிக்கங்கள் ராசியின் மீது இருக்கிறது சிறப்பு தான். நல்ல புத்திசாலித்தனத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், தெளிவாக யோசிக்க வைக்கும், எதுலையுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லாம வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும், தன்னம்பிக்கை அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்கள் மீது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தற்போது பிறக்கும். என் வாழ்க்கையே ஏன் இப்படி இருக்கு, ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் நான் மட்டும் பார்த்துட்டு இருக்கேன்? ஏன்னா இன்னைக்கு சிம்மம் மகத்துல பிறந்தவங்க தான் இந்த அஷ்டம சனியால அதிகமான கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய கவலைகள், நிறைய மனக்குழப்பங்கள், மனக்கசப்புகள், நிறைய ஏக்கங்கள். சரிங்களா? சிலருக்கு வேலை சம்பந்தப்பட்ட வழியில ஏக்கத்தை கொடுக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த அமைப்புல திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏக்கத்தை கொடுக்கும். சிலருக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை ஏக்கத்தை கொடுக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை இழப்பு, வேலை போயிடுமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தை கொடுக்கும். ஸோ இப்படியாக ஒருவருக்கு வயதிற்கேற்ற மாதிரியான வகையில அஷ்டம சனியின் மூலமாக கஷ்டங்கள் இருக்குங்க. ஒரு ஒரு விஷயத்தின் மீதும் அவங்களுக்கு ஒரு அலைச்சலையும் இருக்கும், அதே மாதிரி ஏக்கமும் இருக்கும் இந்த காலகட்டத்துல. அப்போ இந்த மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சூரியன் ஓரளவுக்கு வலுப்பெற்ற அமைப்புல ராசிக்குள்ள இருக்கும்போது தன்னம்பிக்கையை மிகைப்படுத்துவார், தைரியத்தை கொடுப்பார், துணிச்சலை கொடுப்பார். எந்த சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு மனோபாவத்தை, ஒரு மனப்பக்குவத்தை கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்கத்தின் மூலமாக சில நல்ல விஷயங்கள், அரசு வழியின் மூலமாக சில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. துணிச்சலை மிகைப்படுத்தி கொடுப்பாருங்க. தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார், அல்லது தந்தை சார்ந்த உறவுகளால் ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க.
ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். அல்லது ஒரு நல்ல செய்தியை காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்க ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வழக்குல, சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். இந்த மாற்றி இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள சுக்கிரன் வருவார். பன்னெண்டாம் இடத்துல பத்து குடியவன் போய் பன்னெண்டாம் இடத்துல மறையும் போது வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா நீங்க சொந்த ஊரை விட்டு வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், அப்ராட் போறதுக்காக நீங்க ஏதாச்சும் ஒரு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம்ல கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஸோ வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகைப்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, பயணங்கள், அதாவது சிறு சிறு பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் நீங்க அதிகமா மேற்கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்குங்க. ஐந்தாம் இடத்துல குருவினுடைய பார்வைகள் இருக்கிற வரைக்கும் அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக குரு கொடுப்பார். திருமணமான பெண்களுக்கு யாருக்கும் இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கலையோ வருத்தப்பட தேவையில்லை, நிச்சயமாக குருபலம் இருக்கு, சரிங்களா? அந்த புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்களை குரு கொடுப்பார். ரெண்டாவது, இந்த மாற்றிய இரண்டாவது பகுதியில பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவைங்க. சரி, நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களோட பேச்சின் மூலமாக தான் குடும்பத்திலையும் சரி வேலை செய்யற இடத்துலையும் சரி பிரச்சனையை நீங்க சமாளிப்பீங்க. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த திறமை அப்படின்றது அந்த பேச்சு திறமை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போகும். தேவையில்லாம அந்த லூஸ் டாக்குன்னு சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் நீங்க அதிகமா விடுவீங்க செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதனால கொஞ்சம் நீங்க வந்து நல்லாவே நீங்க பேசுவீங்க. ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கறதுனால எல்லா விதமான இயக்கங்களும் பிரச்சனைகளும் ஓரளவுக்கு குறையும் இந்த மாத்தி இரண்டாவது பகுதியை பொறுத்த. ஆனா ஒன்னே ஒண்ணுதாங்க, ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும், பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை, ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இதை மட்டும் இந்த மாற்றி இரண்டாவது பேரும் நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஆனா என்ன இருந்தாலும் பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கறது நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு சில முன்னேற்றங்கள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். ஏழாம் இடத்துல ராகுவுக்கும் குரு தொடர்புகள் இருக்குங்க. அப்ப திருமணம், காதல் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். ரெண்டாவது, உன்னோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வழக்குகள் சாதகமாக அமைந்து முடியும். போட்டிகள்ல ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, முதல்ல உங்க தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், அவங்களால உதவிகள் கிடைக்கிறது, பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுறது, இது போன்ற காரியங்களை இந்த காலகட்டங்கள் மிகைப்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில ஒரு ஆதாயங்கள், ஒரு முன்னேற்றங்கள், ஒரு உதவிகள், ஒரு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த இருவரால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சாதகமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம் உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.